ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சீசனே கிடையாது, ஆனாலும் எங்கள் வீட்டு மரத்தில் முதல்ல பனம்பழம் காய்ச்சிட்டு அங்கே பார்த்தீங்கன்னா ஊருக்கு போயிருந்தோம், பனம்பழம் எடுத்துகிட்டு வந்திருந்தோம் சென்னைக்கு. என் பசங்க ரெண்டு பேருக்குமே ரொம்ப உசுறு பனம்பழம்னா. தோலை ரிமூவ் பண்ணியாச்சு. தோலை ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அதில் இருக்க சாறு எல்லாத்தையும் எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள், என் பொண்ணு பூந்து விளாசிட்டு இருக்கா. அவளுக்கு பிடிச்சது, ரொம்ப பிடிக்கும் அண்ணனுக்கும் தங்கச்சிக்கும். ஆனால் சுடவே இல்லை, பச்சை பழத்தையும் அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கா. பிழிஞ்ச சாரெல்லாம் வடிகட்டி எடுத்து ஒரு சின்ன காய்ச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா மாவு போட்டு கிண்டும் போது பச்சை ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக. அப்போ தான் பலகாரம் செய்யும்போது நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், சூடானதுக்கப்புறம் மாவு கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். ஃபுல்லாக இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் வச்சதுக்கப்புறம் நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். சின்ன ஸ்பூன் எடுத்து போட்டாலுமே இந்த மாதிரி வந்துடும். உருண்டை ஷேப்பில் போட்டு எடுத்துட வேண்டியதுதான். கலர்ஃபுல்லாக எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா இது சாப்பிடும் போதே அந்த பனம்பழம் ஸ்மெல் வந்து வரும், அந்த டேஸ்ட் அப்படி இருக்கும். செம கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப மேலே ஆறிடுச்சு, உள்ளே ரொம்ப சூடாக இருக்குது, அதான் கை பொத்துச்சு. Thank you so much.